காய்ஸ் இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை பொரியல் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காய்ஸ் இதுதான் பாருங்க அரைக்கீரை. இதை வச்சு தான் இப்போ நம்ம பொரியல் செய்ய போறோம். வாங்க செய்யலாம். காய்ஸ் இது மண்ணில் வளைஞ்ச கீரைன்றதுனால மண் அதிகமாக இருக்கும். அதனால இது ஒரு மூணுலேருந்து 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணுங்க. ஏன்னா இது மண்ணில் விளையும். அதனால நான் இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டை வந்து நசுக்கி போடணும். இப்போ வெங்காயம் வந்து நீங்கள் என்ன ஷேப்பில் வேணால் கட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் பச்சை மிளகா கண்டிப்பாக இப்படி தான் போட்டாகணும். சின்ன சின்னதாக பொடிஸ் பொடிசாக போடும்போது நம்ம கீரை இப்போ செய்கிறோன்னா அதில் குட்டி குட்டியாக இருக்கும்போது கண்ணு தெரியாது. நம்ம பச்சை மிளகாவும் கடிச்சு சாப்பிட்றோம், காரமாயிடும். அதனால கீரி போட்டுக்கணும். பச்சை மிளகா நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி போடணும் சரியா. அதுக்கப்புறம் பூண்டை வந்து அது பேர் என்ன, உரல்ல போட்டு நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊத்திக்கலாம். இப்போ மஸ்டர்ட் போட்டுக்கலாம். இப்போ மஸ்டர்ட் நல்லா வெடிணும். மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க கீரையை கொட்டிக்கலாம். கீரையில காரணத்துக்கு கொண்டும் தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணப்பயே அந்த தண்ணியில கீரையில தேங்கிட்டு இருக்கும். பாருங்கள், இது போல கொட்டிக்கணும். பாருங்க, குண்டான்ல ஒரு சொட்டு கீரை கூடாது, இல்லை கீரை டேஸ்ட் வராது. இருக்கிற குண்டால எல்லாத்தையும் வயசிக்கணும். அப்படியே அப்படியே குண்டானே கண்ணாடி மாறிக்கணும். பாருங்க, இது போல் நல்லாட்டி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். என் காரத்துக்கு கொண்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்க, கீரையிலேயே வாஷ் பண்ண தண்ணி இருக்குது. இப்போ இது நல்லா இது பண்ணும். இதை நல்லா இப்போ கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சால்ட் போடணும். ஏன்னா இப்போவே போட்டுட்டா சால்ட்டோட அளவு தெரியாது, அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் கீரை நல்லா தட்டு போட்டு மூடி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சால்ட்டை வந்து போடணும். இப்போ பாருங்கள், கீரைலாம் கம்மியாயிடுச்சு. நல்லா கீரை வெந்து கம்மியாயிடுச்சு. இப்போ தான் நம்ம சால்ட்டு போடணும். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா திர விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுண்டிச்சுன்னா கீரை ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம் நீங்கள். கீரை அவள் தான், ரொம்ப சத்து இது. இது நல்லா நீங்கள் இது போலயே வாரத்தில் 3 நாள் இல்லை வாரம் ஃபுல்லாகவே செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ சத்து. வயிற்று புண், குடல் புண், எல்லா புண்ணும் சரியாயிடும்.